Jai Sri Ramakrishna. சுவாமி விவேகானந்தரின் உரையாடல்கள். சீடர்: பாவிகள், இழிந்த வாழ்க்கையை நடத்தியவர்கள் போன்றோர் பின்னர் சிரமமோ பெரிய சாதனைகளோ இல்லாமல் கடவுளை அடைந்தனர் என்று அவதார புருஷர்களின் வரலாறுகளில் கூறப்படுகிறதே, இதன் பொருள் என்ன? சுவாமிஜி: அவர்களிடம் மிகப்பெரிய அளவில் வெறுப்பும் சஞ்சலமும் ஏற்கனவே தோன்றியிருக்கிறது. உலக இன்பங்களை அனுபவித்து அனுபவித்து சலிப்பு ஏற்பட்டுவிட்டது. அமைதிக்காக அவர்கள் துடித்திருக்க வேண்டும். சிறிதேனும் அமைதி பெறாமல் இந்த உலக வாழ்க்கையை ஒரு கணம் கூட பொறுக்க முடியாது என்ற அளவிற்கு அவர்கள் வெறுமையை உணர்ந்திருக்க வேண்டும். எனவே கடவுளும் அவர்களிடம் கருணை காட்டுகிறார். அவர்கள் தமோ குணத்திலிருந்து நேராக ஆன்மீக பாதையை அடைந்து விடுகிறார்கள். சுவாமி விவேகானந்தர். Jai Sri Ramakrishna.